சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்மா சுமி. எல்லாரும் ரெண்டு வாரத்தில் நிச்சயத்துக்கு வந்துருங்க. வீட்டுக்கே வந்துருங்க. வீட்டிலேருந்து நேராக பொண்ணு வீட்டுக்கு போயிடலாம். உங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்தால் மறக்காமல் சொல்லுங்கள், சரியாம்மா? சரிங்க அண்ணி, வந்துடுறோம். நீங்கள் பார்த்தீங்களா அப்படியே போகிறீங்க, ஒரு வாய் தண்ணி கூட வாங்கி குடிக்கல. பரவாயில்ல, இருக்கட்டுமா. நீங்கள் தான் வந்தோடனே தண்ணியாவது எடுத்துகிட்டு வந்து தரணும். எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வர நின்றுட்டே இருக்கீங்க, கொண்டு வந்த பாடு இல்லை. சரி, நான் கிளம்புறோம். உங்களுக்கு தான் எங்களுக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க மனசு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்கள் பொண்ணு என்னடான்னா எங்கள் அம்மாவை குழந்தைய கூட தூக்க விட மாட்டேங்கிற, என்னமோ கையை சானிடைஸ் பண்ணி எடுங்கன்னு சொல்கிறா. என்ன எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நோய் இருக்கா என்ன? கையெல்லாம் நல்லா கழுவிட்டு சானிடைஸ் பண்ணி எடுக்க. நான் உங்கள் அம்மாவன்ட்டு இல்லை, யார் வந்தாலும் இப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு என்னோட குழந்தையோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அவளுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஏன் நானே வெளியே போயிட்டு வந்தாலும் என் குழந்தைய சானிடைஸ் பண்ணிட்டு தான் நானே எடுப்பேன். வச்சுக்கோமா, வச்சுக்கோ. உன் குழந்தைய ரொம்ப பாதுகாப்பாகவே வச்சுக்கோ. எங்கள் கையெல்லாம் கொடுத்துடாத. ஏன்னா எங்கள் கையில எல்லாம் கொடுத்தா எங்களுக்கு தொத்து வியாதி பேர், உன் குழந்தைக்கு தொத்திக்கும். ராஜி சும்மாரு. சரி, அப்போ நாங்கள் வரோம்மா. மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இதெல்லாம்?
ஏன் அத்தை என்னாச்சு?
பையனுக்கு நிச்சயம் வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்ன ஒன்றுமே தெரியாதா? ஒரு பொண்ணு பார்க்க கூட என் பொண்ணை கூட்டிட்டு போல, என் பொண்ணை மூத்த மருமகளை எதுக்குமே நிப்பாட்டல. அவங்க பாட்டுக்கு வந்து யாரோ மூணாவது மனுஷுக்கு சொல்லிட்டு போற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. நீங்களும் இதை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா?
அத பத்தி உங்க பொண்ணு அவளே கவலைப்படல, நீங்க ஏன் அத்தை டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
என்ன கவலைப்படலையா? எனக்கு எவ்வளோ கோவமா இருக்கு தெரியுமா? கோவத்தை விட எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த வருத்தத்தோட வெளிப்பாடு தான் என்னோட இந்த கோபம். நான் என்னத்துக்கு பின்ன இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன் இருக்கேன், நீங்க என்னத்துக்கு மூத்த பையன் இருக்கீங்க? என்னையாவது கூப்பிடல விடுங்க, உங்களையாவது ஒரு வார்த்தை பொண்ணு பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே கூப்பிட்டு போயிருக்க வேண்டியது தானே. ஏன் உங்ககிட்டயே உங்க அம்மா சொல்லலையா? பெருசா அம்மா அப்பா குடும்பம் தம்பி அக்கான்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ பாத்தீங்களா, அவங்களே உங்களையும் மதிக்காம உங்களையும் விட்டுட்டு அவங்க மட்டும் தனித்தனியா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எல்லாமே முடிவு பண்ணிட்டு வந்து கடைசியில வந்து நமக்கு யாரோ மூணாவது ஆளுக்கு சொல்ற மாதிரி நமக்கு சொல்றாங்க.
அதான் சொன்னாங்கல்ல, ஜாதகத்துல சீக்கிரம் சீக்கிரமா இந்த வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி இருக்குன்னு. அதனால தான் அவங்களும் இந்த வருஷத்துக்குள்ள முடிக்க பாக்குறாங்க. இல்லாட்டினா இன்னும் நாலஞ்சு வருஷம் இழுத்துருன்னு சொன்னாங்கல்ல, அதனால அவசர அவசரமா பண்ணிட்டு இருப்பாங்க போல. விடு, இதெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்க முடியுமா?
ஆமாம், உங்களுக்கு உங்கள் அம்மா உங்கள் அக்கா செய்கிறாங்கன்னா எதுவுமே பெருசாகவே தெரியாது. இதுவே எங்கள் வீட்டு சைடு ஏதாவது பண்ணிடட்டும் அப்படியே எல்லாரும் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருப்பீங்க அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு. ஏங்க சரி, இப்போ கூப்பிட்டத்தான் வந்தாங்க, ஒரு மருமகளை பார்க்க வராங்க. சரி, மருமகளை கூட விடுங்க, வீட்டில் பச்சை குழந்தை பிறந்த குழந்தை இருக்கே, இந்த வீட்டுக்கு வரப்ப ஏதாவது வாங்கிட்டு வரணும், அந்த குழந்தைக்காவது ஒரு பத்து ரூபா சாமானாவது வாங்கிட்டு வரணும்னு இருக்கா உங்கள் வீட்டில். ஆ, வெறும் கையை ஆட்டிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க, நல்லாவே இல்லை. ஆமாம் மாப்பிள்ள, இப்படி காலி வெறும் கையாலாம் முத முத குழந்தை பார்க்க வரப்பெல்லாம் வரக்கூடாதுங்க மாப்பிள்ள. பின்ன காலியாகவே போயிடும் எல்லாமே. ஏதாவது கை நிறைய வாங்கிட்டு வந்தாதான் எப்போவுமே வீடும் நிறைஞ்சிருக்கும், மனசும் நிறைஞ்சிருக்கும், குழந்தையோட வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் வெறும் கையவே ஆட்டிட்டு வராங்க, ஆட்டிட்டு போகிறாங்க. என்ன ஆளுங்களோ சே. உங்கள் வீட்டில் என்னங்க ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிளுகிளுப்புக்கு வக்கில்லாமல் போயிருச்சா? அதை கூட வாங்கிட்டு வர மாட்டாங்களா?
அவங்க வாங்கிட்டு வரல, அதுக்கு நான் என்ன பண்றது? என் பிள்ளைக்கு அப்பன் நான் இருக்கேன்ல, நான் எல்லாமே வாங்கி கொடுத்துப்பேன். அவங்க வாங்கிட்டு வர்றதுல தான் என் புள்ள விளையாடணும்னு சொல்லி ஒன்றும் இல்லை. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துப்பேன், நான் வாங்கி கொடுத்துப்பேன், அவ்வளவுதான்.
அம்மா என்ன சொன்னாலுமே இவருக்கு மண்டையில் ஏறவே ஏறாதம்மா. இந்த ஆள் வந்துட்டு ஃபுல்லாக அவங்க ஃபேமிலி சைடு தான், ஒன்றுமே புரிஞ்சுக்கவும் மாட்டார், புரிஞ்சுக்க முயற்சியும் பண்ண மாட்டார். நாம என்ன சொன்னாலும் நம்மளை தான் தப்புன்னு சொல்லுவார். விட்டுருங்க, எக்கேடோ கெட்டு தொலைஞ்சு போகிறாங்க. நம்மளை மூணாவது ஆள் மாதிரி வந்து கூப்பிட்டுட்டு போனாங்கல்ல, நாமளும் மூணாவது ஆள் மாதிரி போய் நின்றுட்டு வந்துட வேண்டியது தான், அவ்வளோதான்.
அப்பப்பப்பா, காலையில போனது ஒரு ரெண்டு துணிமணி எடுத்துட்டு வர்றதுக்கே இந்நேரம் ஆயிடுச்சு. ஐயோ, அதுலயும் இந்த பஸ்ஸில் இந்த ஸ்கூலு காலேஜ் கூட்டம் வேற முடியலடா சாமி.
இதுக்கு தான் சொல்றேன், ஒரு கால் டாக்ஸியாவது வச்சு வந்திருக்கலாம். இந்த கோமதி அக்கா தான் பஸ்ல ஏற ஏறுன்னு சொல்லி, அதுவும் பஸ்ல தான் ஃப்ரீன்னு சொல்லி இந்த ஃப்ரீ பஸ்ல பிங்க் பஸ்ல ஏற்றி விட்டுருச்சு. கூட்டம் பாரு பிச்சிட்டு இருக்கு. வந்த கூட்டத்துல ஏதாவது தொலைச்சிட போறீங்க. கோமதி அக்கா எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஆமா கோமதி, எதுக்கு எல்லாமே பாத்துக்கோ. துணி எல்லாம் இருக்கா, எல்லா கட்டப்பையும் எடுத்துட்டியான்னு பாத்துக்கோ. பின்ன ஏதாவது மிஸ் பண்ணிட்டு வந்துட போற. இல்ல லட்சுமி, அதெல்லாம் சரியா இருக்கு. வாங்கினதே ரெண்டே ரெண்டு துணி, இதுல என்ன விட்டுட்டு வர வேண்டியிருக்கு? நாம தான் மோதிரம் வாங்கலாம்னு சொல்லி நினைச்சது, அதைத்தான் வாங்க முடியல. சரி, அதை வேணா இன்னொரு நாள் போய் வாங்கிக்கலாம். என்ன சொல்ற லட்சுமி? ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இல்லை, இனி போய் மோதிரத்தை வாங்கிட்டு அதை பாதுகாத்துட்டு வரணும். நம்ம வர்றதுக்குள்ள மணி நை பின்ன நைட் ஆயிரும், எட்டு ஒம்பது மணி ஆயிரும்.
என்ன மோதிரம் வாங்கலையா? ஏங்கா அதுக்கு என்ன இன்னொரு நல்ல நாள் பார்த்து போவீங்களா? இன்னைக்கே அதே வாங்கி விட வேண்டியது தானே. இனி என்ன நிச்சயத்துக்கு ரொம்ப நாளா இருக்கு, இருக்கவே இருக்கு, இனி ஒரு ஏழு எட்டு நாள் தான். அதுக்குள்ள என்ன என்னத்துக்குன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருப்பீங்க.
இல்லை பெரிய பொண்ணு, இப்போ ரொம்ப மணி ஆயிடுச்சு பாரு. இப்போவே மணி அஞ்சரை ஆறாக போகுது. நீ நம்ம போய் நகை கடைக்கு போய் உட்காந்து மோதிரத்தை டிசைனை பார்த்து விலையை பேசி எல்லாம் வாங்கி முடிக்கிறதுக்குள்ளே எட்டாயிரம். பின்ன அது வேற திருட்டு பசங்களும் அதிகமாக இருக்கானுங்க. எவன் என்னத்தை எங்கேருந்து திருடுவான்னு சொல்லி பார்த்துட்டே இருந்து பயந்துட்டே கொண்டு வரணும். அதுக்கு வேண்டாம் பெரிய பொண்ணு, நல்ல பட்ட பகல்லையே போகலாம். ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சிட்டு போகலாம். போய் வரப்போ அந்த தட்டு செய்கிறதுக்கு சீர் செய்கிறதுக்கு எல்லாம் பழங்கெல்லாம் எல்லாமே வாங்கணும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வர்றப்போ இந்த மோதிரத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். ஆமாம் பெரிய பொண்ணு, இதுவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாரு. பசங்களும் இப்போ காலேஜ்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க, அவங்களையும் போய் பார்க்கணும். நீயும் உன் வீட்டில் உன் நாத்தனார் மாமியார்லாம் போய் பார்க்கணும்ல. இன்னும் நேரம் கழிச்சு போனால் பின்ன அவங்க ஏதாவது சொல்ல போறாங்க. கால் நம்ம மதியானமும் எதுவும் சமைக்கல, காலையில சமைச்சு வச்சுட்டு வந்துட்டு தானே இன்னும் இருக்கும். இப்போ நைட்டுக்கு தான் போய் ஏதாவது சமைச்சு கொடுத்தோம்னா சரியா இருக்கும்ல. அதனால ஒரு ரெண்டு நாள் போகட்டும், ரெண்டு நாள் கழிஞ்சே கோமதி சொல்ற மாதிரி போய் வாங்கிக்கலாம்.
ம், அதுவும் சரிதான்க்கா, சொன்ன மாதிரி அவங்களே போய் பார்க்கணும்ல. சரிங்க கோமதிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு நாள் கழிஞ்சே போய் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப சரி நடங்க, எல்லாரும் என்ற வீட்டுக்கு வாங்க. என்ற வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு முதல்ல வீட்டுக்கு போறீங்களாமா? ஆ எனக்கு ஓகே, நான் ரெடிங்கக்கா.
ஏய் சோத்து மூட்டை, நீ தான் எப்போ எங்கே ஓசியில் தருவாங்கன்னு அலைஞ்சிட்டே இருப்ப. நீ எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்பேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் என்ன எல்லாம் வர முடியாது. என் வீட்டில் என் நாத்தனாக்காரியும் வந்து புதுசாக உட்காந்துருக்கா, அவளெல்லாம் நான் போய் பார்க்கணும். நான் எல்லாம் வரலங்க கோமதிக்கோ, நீங்கள் வேணா இவங்களை கூட்டிகிட்டு போங்க, நான் என் வீட்டை பார்த்து போகிறேன்.
ஐயோ கோமதி, தப்பா நினச்சிக்காதே, என்னாலே வர முடியாது பார்த்துக்கோ. ஏன்னா இதுவே இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. நான் போய் என்ற பசங்க என்ன பண்றாங்கிறத பார்க்கணும். பாவம் பசியில இருப்பாங்க. சித்தி, சுஜி சோனி எல்லாத்தையும் வீட்டுக்கே கூப்பிட்டுக்கலாம் சித்தி. பெரிய பொண்ணு சித்தி, சின்ன பொண்ணையும் நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டுக்கலாம். அங்கேயே வச்சு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாமே, ஜாலியா இருக்கும்ல.
இல்லடாமா, என்னோட வீட்டுக்காரரும் வந்துருவாரு. அவருக்கும் நான் போய் ஏதாவது சமைச்சு வச்சிருந்தா தான் நைட்டுக்கு ஆகும். அதுக்கு நான் இப்போ போனாதான் சரியா இருக்கும். இன்னொரு நாள் வரோம்மா. இனி என்ன நிச்சயம் வரைக்கும் அங்கேயே உங்க வீடு தானே கெதின்னு கிடக்க போறோம். நாங்க எங்க போயிட போறோம்? இன்னொரு நாள் வரோம், சரியா?
ராணி, அடுத்தது யார் வீட்டுக்கு போறது?
என் கடைசி தங்கச்சி வீட்டுக்கு போங்கங்க. அவகிட்டே ஒரு வார்த்தை சொல்லணும்ல.
நீ தான் உன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யார்கிட்டயுமே பேசுறது இல்லையே, பின்ன என்ன கடைசி தங்கச்சியை மட்டும் கூப்பிட போற?
ஆமாம், அவங்க கிட்ட எல்லாம் பேசுறதில்ல தான். இப்போ என்ன பண்ணுறது? இவ ஒருத்தி தானே இருக்கா, இவகிட்ட நான் நல்ல விதமாக தானே பேசுகிறேன், அவளும் என்கிட்ட நல்ல விதமாக தானே பேசிட்டு இருக்கா. அதனால அவளை மட்டுமாவது கூப்பிட்டுட்டு வரலாம். வந்தா வரட்டும், வராட்டினா போகட்டும்.
ஏ பிள்ளைகளா, வாமா வா. வர்ற நேரத்தை பாரு. ஏன் இன்னும் இருட்டானதுக்கு அப்புறம் வர வேண்டியது தானே? இவ்வளவு சீக்கிரமா என்னத்துக்கு வந்த? ஏங்கடி? ஆமா, நீ மட்டும் நல்லா ஜாலியா பூஜை நிச்சயத்துக்கு துணி எடுக்க போயிட்ட. எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தியா?
சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம் இல்லம்மா. நீ மட்டும் ஜாலியாக போய் இன்னைக்கு ஃபுல்லாக ஊரை சுற்றிட்டு நல்ல துணி கடையெல்லாம் ஏசி காற்று வாங்கிட்டு ஜாலியாக வந்திருக்க. நாங்கள் மட்டும் இன்னைக்கு போய் உட்காந்து காலேஜில் கஷ்டப்பட்டு படித்து பின்ன பஸ்ஸில் தொத்திட்டு வந்து இப்போ தான் இறங்கியிருக்கோம்.
இப்பதான் வந்தீங்களா? இவ்வளவு நேரம் என்னடி பண்ணீங்க? நாங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. பின்ன பஸ் கிடைக்க வேண்டாமா? பஸ் கிடைச்சு அதுல சரியான கூட்டம். ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு பஸ்ஸையும் விட்டு விட்டு எதுல கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கோ அதுல பார்த்து ஏறி தான் வந்தோம். அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆமாங்கடி, என்ன கூட்டம், எப்படிதான் என் பிள்ளைங்க அதுல டெய்லி போயிட்டு வருதுங்களோ தெரியல.
சாப்பிட்றதுக்காவது ஏதாவது பண்ணி வச்சிருந்துருக்கலாம்லம்மா. காலையில் வச்சு அதே பருப்பு சாதம் தான் வச்சுட்டு போயிருக்க. மதியானத்துக்கு ஏதாவது ஒரு குழம்பாவது செஞ்சு வச்சிருந்தோன்னா நாங்கள் வந்த உடனே அரிசியாவது போட்டு உலைய வச்சிருப்போம்.
மறந்துட்டேன்டி, பருப்பு சாதமே இருந்துச்சுன்னு சொல்லி அதையவே நான் வச்சு போயிட்டேன். சரி விடுங்க, இப்ப வேற ஏதாவது வேணா செஞ்சு தரேன். எங்களுக்கு திங்கிறதுக்காக ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியாமா? என்னம்மா வெறும் கையா ஆட்டிட்டு வந்திருக்க? எப்போ எங்க போனாலும் வெறும் கையா ஆட்டிட்டு வரதே உனக்கு பொழப்பா போயிருச்சுமா. சே, இனி நீ எங்களுக்கு சமைச்சு தர்றதுக்குள்ள அவ்வளவுதான், எங்களுக்கு பசியில உயிரே போயிரும். அடி ஏன் அந்த சோத்தை போட்டு திங்க வேண்டியது தானே?
சாப்பாடு நல்லாவே இல்லை, ஆறி போய் கிடக்குது. பருப்பு சாதம் ஆறி போய் எப்படி சாப்பிட முடியும்? அது சூடாக இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். நெய் கீ விட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா அதெல்லாம் சாப்பிட முடியுமா?
சரி, நீங்க தான் அந்த நூடுல்ஸ் மேகி இதை செஞ்சு சாப்பிடுவீங்களேடி, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவீங்கன்னு தான் நினைச்சேன். நினைப்பம்மா, நீ எல்லாமே நினைப்ப. செஞ்சு சாப்பிடுறதுக்கு நீங்க எல்லாமே வாங்கி வச்சுட்டு போயிருக்கே, என்ன கைக்கு காசும் கொடுக்காம போயிட்ட. ஏதாவது வாங்கி சாப்பிடலாம்னாலும் ஒண்ணுமே இல்லாம நாங்க அப்படியே நீ எப்போ வருவேன்னு பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ என்ன வேணும்னு சொல்லுங்கடி, அம்மா பத்தே நிமிஷத்துல செஞ்சு தந்துடுறேன். ஆ, பிரியாணி வேணும், பிரியாணி செஞ்சு தரியா? ஏய் விளையாடாதீங்கடி, இந்த பிரியாணி எல்லாம் எப்படி பத்து நிமிஷத்துல செய்ய முடியும்? சரி, நான் உங்களுக்கு வந்துட்டு முட்டை சாதம் செஞ்சு தரட்டா? குக்கர்ல வச்சேன்னா பத்தே நிமிஷத்துல சாதம் ரெடி ஆயிரும். பின்ன அதுல முட்டை போட்டு முட்டை சாதம் மாதிரி வணக்கி செஞ்சு தரேன், சரியா?
நீ என்னத்தையும் ஒன்று செய்யுமா, பசிக்குது. ஆனால் முதல்ல போய் செய் போ.
சரி சரி இருங்க, பத்தே நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏம்மா ஏம்மா.
என்னடி, என்ன வேணும்?
மா, உனக்கு நெசமாலுமே என் மேல இருக்க கோவம்லாம் போயிடுச்சு தானே?
ஆமாண்டி, சத்தியமாக போயிருச்சு. உன் மேலே எனக்கு கோவமே இப்போ துளி அளவு கூட இல்லடி.
பின்ன ஏம்மா நீ என்னை சாந்தி சாந்தின்னு கூப்பிட்டுட்டு இருக்க? நீ எப்பவுமே என்னை செல்லமா பிங்கி பிங்கின்னு தானே நீ அண்ணன் நம்ம வீட்டில் எல்லாருமே இப்படி தானே கூப்பிடுவீங்க. என்னை ஏம்மா நீங்கள் சாந்தி சாந்தின்னு இப்போ கூப்பிடுறீங்க? என் மேலே கோவமாக இருக்கிறப்ப தானே என்னை நீங்கள் என் பேர் சொல்லி கூப்பிடுவீங்க. இல்லாட்டினா என் செல்ல பேரில் தானே என்னை எல்லாரும் கூப்பிடுவீங்க.
அடி பைத்தியம், உன்னை இம்புட்டு நாள் கலைஞ்சு இப்போ பார்க்குறப்போ எனக்கு அந்த பேர் வரலடி. திடீர்னு உனக்கு முதல்ல வச்ச பேர் தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு இப்போ நீ சொல்லி தான் ஞாபகம் வருது, உனக்கு பிங்கி பிங்கின்னு தானே உன்னை கூப்பிடுவோன்னு. சரிடி தங்கம், இனிமேல் நான் உன்னை பிங்கினே கூப்பிட்றேன். அண்ணனையும் என்னை மற்ற எல்லாத்தையுமே பிங்கினே கூப்பிட சொல்கிறேன், சரியா?
ஆ சரிம்மா. நம்ம வீட்டில் என்னை எல்லாரும் பிங்கின்னு சொல்லி கூப்பிட்றது தாம்மா பிடிக்குது. என் மாமியார் வீட்டில் என்னை எல்லாரும் சாந்தின்னு தானே கூப்பிடுறாங்க. நம்ம வீட்டில் மட்டும்தானே என்னை பிங்கின்னு கூப்பிடுவாங்க. அதனால என்னை நீங்கள் எல்லாருமே இப்படியே கூப்பிடுங்கம்மா. அதுதான் எனக்கு நல்லா சந்தோஷமாவும் இருக்கு.
சரி சரி, அப்படியே கூப்பிட்றோம்.
என்ன என்ன அம்மாவும் பொண்ணும் ஒரே சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க போல. நான் குறுக்க வந்து ஏதாவது கெடுத்து விட்டுட்டேனா?
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி. நானும் அம்மாவும் சும்மா தான் அப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம் பெரிய பொண்ணு, இவளை நம்ம முன்னாடியெல்லாம் பிங்கி பிங்கின்னு தானே கூப்பிடுவோம். அதே மாதிரி கூப்பிடுங்க, சாந்தின்னு கூப்பிடாதீங்க அப்படிங்கிறா. நானும் அதுக்கு தான் சரிடி இனிமேல் உன்னை பிங்கி பிங்கின்னே கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா, முன்னாடி அவ நல்ல பொண்ணா இருந்தா அவ மேல பாசமா எல்லாரும் பிங்கி பிங்கின்னு கூப்பிட்டு இருந்தோம். இப்பதான் அவ ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டுல போனா. அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம மறந்துட்டோமே. இப்ப சாந்தின்னு தான் வருது, பிங்கின்லாம் வாயில வரவே மாட்டேங்குது.
ஐயோ அண்ணி, அதெல்லாம் வருங்க அண்ணி, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. உங்க கையால உங்க வாயில உங்க கைய போட்டு ட்ரை பண்ணீங்கன்னா வரும்.
என்ன வாந்தியா?
அண்ணி சும்மா இருங்க அண்ணி, என் பேரை சொன்னேன், பிங்கிங்கிற பேரை.
ஆமா, நீ சொல்ற மாதிரி என்ற கையால என்ற கைய வாயை விட்டு வாயில விட்டு ட்ரை பண்ணேன்னா வாந்தி தான் வரும். அதை வேணா எடுக்கிறேன், புடிச்சுக்கிறியா?
சீ கரும கரும. ம் சரி அண்ணி, துணி எடுக்க போனீங்களே, இம்புட்டு நேரமா துணியை மட்டுமா எடுத்தீங்க? என்ன காலையில போனவங்க இப்பதான் வரீங்க? என்ன இவ்வளோ நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சே சே சே, துணி மட்டும் எடுக்கல சாந்தி. நான் காலையில இருந்து இந்நேரம் வரைக்கும் அந்த கடையெல்லாம் கூட்டி மாப் போட்டுட்டு இப்போதான் வரேன். அதான் இவ்வளோ நேரம்.
போங்க அண்ணி, சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க. நான் கேட்டது நீங்க கடைக்கு துணி கடைக்கு மட்டும்தான் போனீங்களா, இல்ல வேற எங்கேயாவது எல்லாம் போய் ஜாலியா ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். நீங்க அதுக்கு போய் இப்படி எல்லாம் சொல்றீங்க. போங்க அண்ணி.
எங்கேருந்து சாந்தி ஊரை சுற்றுறது? கடைக்கு போயிட்டு ரெண்டு துணிமணி எடுத்துகிட்டு வர்றதுக்கே இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு மோதிரத்தை வாங்கணும்னு நினச்சோம், அது கூட வாங்க முடியல. அது இனி ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சுதான் போய் வாங்கணும்.
அப்ப இனி ரெண்டு நாள் கழிஞ்சு போகணுமாடி பெரிய பொண்ணு?
ஆமாங்க அத்தை, இந்த கோமதி அக்கா பாருங்க, அவங்க பொண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளை பையனுக்கும் துணி எடுக்கவே காலில இருந்து இந்நேரம் வரைக்கும் புடவைய வச்சு வச்சு பார்த்து துணியை வச்சு வச்சு பார்த்து எல்லாம் பண்ணி வாங்கினாங்க. அதுக்கே இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. இனி இதுக்கு மேலே நகையெல்லாம் எடுக்க போக முடியாது, ரெண்டு மூணு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நகை எடுக்க போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் நாங்களும் வந்துட்டோம். ரெண்டு நாள் கழிச்சு நகை எடுக்க போகணுங்க அத்தை. ஏன்னா அந்த அக்காவுக்கு அவ்வளோக்கா எதுவும் தெரியாது பாருங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போனாதான் என்ன ஏதுன்னு விலையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த செய்கூலி செய்தாரெல்லாம் கம்மி பண்ணி பேச முடியும்.
ஆமா ஆமா, பாவம் இந்த கோமதி புருஷனும் ஊர் ஊரா அங்கங்க அலைஞ்சிட்டே இருக்கான் தொழில் விஷயமா. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க கூட போனா தான் அவளுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
சரி சாந்தி, சமைக்க சொன்னனே, ஏதாவது சமைச்சியா?
இல்லைங்க அண்ணி, நாங்க நானும் அம்மாவும் இன்னைக்கு அண்ணன் கிட்ட சொல்லி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஏன் சாந்தி, நான் தான் சமைச்சுக்கோ தானே சொன்னேன். அத்தைக்கும் உடம்பு சரியில்லை, ஹோட்டல்ல இருந்து வாங்கி தந்தேன்னா தொண்டை புண்ணு அதிகமாயிரும். அதனால வீட்லயே ரசமோ ஏதாவது வச்சிருந்தா கூட அத்தை கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இல்லைங்க அண்ணி, எனக்கு இன்னைக்கு ஒரே மொடையா இருந்துச்சுங்க அண்ணி. எந்த வேலையும் செய்யவே பிடிக்கல. அதனால நான் இன்னைக்கு சமைக்கவே இல்லைங்க அண்ணி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னோட சமையல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியலையே. இவ்வளோ வருஷத்துல நீங்க எப்படி மாறி இருப்பீங்களோ என்னன்னு தெரியல. அதான் நான் நீங்களே வந்து சமைச்சுக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேங்க அண்ணி. அண்ணி, இப்போ நைட்டுக்கு நீங்க என்ன சமைக்க போறீங்க? ஏதாவது ஸ்பெஷலா நல்லதா சமைங்க அண்ணி.
ஸ்பெஷலா நானா? சரி சமைச்சிடலாம். ஆனால் எனக்கும் இப்போ போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது சாந்தி. அதுக்கு நீ என்ன பண்ணு, நைட்டுக்கு எனக்கும் சேர்த்து உங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுரு, சரியா? நான் இப்போ போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்குறேன்.